இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது மா ஆண்டின் கடைசி மாதம் ஆகிய டிசம்பர் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுத்து மிதுன ராசிக்கு இந்த ஆண்டோட ஆண்டை முடிக்கப் போகிறதுங்கிறது பார்க்க போறோம் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக அறிவியல் சார்ந்த முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போறோம் அந்த அடிப்படையில மிதனத்தில் பாருங்க ராசிக்குள்ளேயே குரு இருந்தவர் ஒரு நவம்பர் மாதம் ஒரு இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா அதிவகரவாக கடகத்துக்கு போனார் இப்போ டிசம்பர் முதல் வாரத்துக்கு அப்புறம் இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்லேருந்து ராசிக்குள்ளேயே குரு வர்றது அருமை அதே சமயத்தில் அந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்குறார் முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கரன் சூரியன் எல்லாமே குருவின் பார்வை பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை விலகிறப்போ தேர்ட் வீக்லேருந்து சூரியன் செவ்வாய் புதன் ஏழாம் இடத்துக்கு போகிறாங்க ஸோ இது என்ன காட்டுதுன்னா முதல் ரெண்டு வாரம் பண விஷயங்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் வரவு செலவுகள் அதாவது ஸ்பெக்குலேஷன் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பங்கு சந்தை லாட்ரி வர அடுத்தவங்களுடைய பணம் கடன் சுபக்கடன் அது மாதிரி சில பண புலக்காட்டம் வந்து அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் முதல் டூ வீக்ஸ் ஃபஸ்ட் டூ வீக்ஸ் ஃபஸ்ட் ஆஃப் ஆஃப் டிசம்பர் வந்து மிதன ராசிக்காரை எதிர்பார்க்கலாம் தொழில் அபிவிருத்தி பண்ணுறவங்களுக்கு பண்ணுறவங்க ஒரு சுபக்கடன் வர்றது ஒரு பணம் வர வேண்டிய பணம் வருவது டாப் அப் லோன் போகிறது சிசி லிமிட் இன்க்ரீஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணுறது அதுமாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கக்கூடிய இதே வந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகிறது வேலைக்கு வெளிநாடு போகிறவங்க எதிர்மாநிலம் மாநிலம் வட மாநிலம் போகிறவங்க கொஞ்சம் மூமெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக ஃபஸ்ட் டூ வீக்ஸ் இருக்குதுங்க தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்திங்கன்னா எல்லாமே ஏழாம் வீட்டுக்கு போய் ச செவ்வாய் எல்லாமே வந்து ஏழாம் வீட்டுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மிதனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அந்த உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிறது ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மிதன ராசிக்காரர்களுக்கு இருக்குது ஏன்னா உச்ச குருவின் பார்வை வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது இது மாதிரி சுப விரயங்கள் பண விஷயங்கள் வம்பு வழக்குகள் முடிவது பணம் வர வேண்டிய பணம் வருவது கொடுக்கல் வாங்கல் சாதகமாக இருக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்திங்கன்னா உறவுகள் விஷயங்கள் உடம்பு உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பங்குதாரர்களுடைய கருத்து வேறுபாடாகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வர வேண்டிய விஷயங்கள் உண்டு ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதம் வந்து ஓரளவுக்கு மாற்றங்கள் நிறைந்த சில விஷயங்கள் சில பிரச்சனைகள் சில பண விஷயங்கள் வ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளாக காட்டுகிறது அதே சமயத்தில் திருமணம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளம் வயதினர்கள்லாம் பார்த்திங்கன்னா டக்குனு திருமணம் அரேஞ்ச் ஆகிறது குறிப்பாக சொன்னால் செகண்ட் ஆஃப் ஆஃப் டிசம்பர் அடுத்த வருஷத்துக்கு வேணுங்கிற பிளானுக்கு வேணுங்கிற உத்வேகமான சில பிளான் பண்ணுறது இதே மாதிரி மாணவ சென்ற பார்த்திங்கன்னா நல்லாவே உத்வேகமாக படிக்கக்கூடிய அமைப்பு அவங்களோட எக்ஸாம்ஸு ப்ரிப்பரேஷனுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன படிக்கலாம் ஏது படிக்கலாம் எந்த காலேஜ் அப்ளை பண்ணாங்க இருக்கலாம் இது வரைக்கும் கிளாரிட்டி அதிகமாக இல்லாதவங்களுக்குலாம் ஓரளவுக்கு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்பவுமே ராசிக்குள்ளே குரு வருவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே தன்மையாக கூடிய அமைப்பு எல்லாமே வந்து நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக வந்து நமக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள்லாம் உள்ள ஒரு சம்பவங்கள் உள்ள ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு பத்தாம் இடத்துல சனி இருந்து தொழில் வேலையில் வந்து அதிக முன்னேற்றங்கள் அதிக முயற்சிகள் நீங்கள் போட்டுட்ருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ணுவீங்க அது தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் வந்துகிட்டே தான் இருக்கும் பண வரவுல வந்து எந்த ஒரு பெரிய உங்களுக்கு குறைபாடுகள் இருக்காது ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவராலாக டிசம்பர் மாத பலன்கள் வந்து முதல் ரெண்டு வாரம் வந்து இது மாதிரி பண விஷயத்தில் நல்ல சாதகமான ஒரு பெனிஃபிட்ஸும் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கேர்ஃபுல்லாக பங்குதாரர்கள் நண்பர்கள் கூட கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவரெலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம உறவுகளை பார்த்து பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள் ஏன்னா ஆர்குமெண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் போகாமல் நமக்கு என்ன சொல்ல நினைக்கிறோமோ பொறுமையாக சொல்லி காரியங்கள் சாதிக்க வேண்டும் வேகத்தை காட்டிலும் விவேகம் தேவைப்படக்கூடிய அமைப்புகளாக நமக்கு வந்து டிசம்பர் மாதம் வந்து முதுனராசிக்காரர்களுக்கு இருக்குது நல்ல உயர்வை குடிக்கக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றங்கள் குறிப்பாக சொன்னால் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்து மிதுன இருக்குது இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த தசநாதன் புக்திநாதன் எப்படி வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு செயல்பட போகிறார் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் அந்த தசநாதன் புக்திநாதன் வந்து ஸ்தானபலம் இருக்கிறாங்களா எந்த குருவின் பார்வை இருக்கா எப்படி இருக்கு அது வந்து நம்மளோட இப்போ கோச்சார பலனில் பயிற்சி பலனில் எப்படி இருக்கிறாங்க எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்க போறாங்கிறது இந்த கோச்சார பலனையும் தசாபுக்திகளையும் ஒரு சேர்ந்து பார்க்கும் பொழுது துல்லியமான அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்க போகுது அடுத்த வருடம் எப்படி இருக்க போகுது எது மாதிரி திசையில் நம்ம வாழ்க்கை திரும்ப போகிறது நம்மளுடைய கர்மா எப்படி காட்டுது என்ன எதை குறி காட்டுகிறது எது நமக்கு தகுந்த நேரமாக அமைகிறது எப்போ வேலை கிடைக்கும் எப்போ நம்ம வீடு கட்டலாம் எப்போ வெளிநாடு போகலாம் எப்போ பிஸ்னஸ் அமைக்கலாங்கிற எப்போ கல்யாணம் நடக்கலாங்கிற மாதிரி எல்லா வாழ்க்கைக்கு தேவையான இம்பார்ட்டண்டான விஷயங்கள்லாம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் நடந்து அது என்ன காட்டுதுங்கிறத வைத்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வாழ்க்கை செயல்களை திட்டமிட்டு நம்ம செயல்படும் பொழுது தேவையற்ற பண வரையங்கள் தேவையற்ற சமய விரயங்களை அவாய்ட் பண்ணி அதாவது தவிர்த்து ஏன்னா ஒரு ஒருத்தரையும் நம்ம தவ தவறுகளை செய்யும் பொழுது நம்ம அதுக்கு வேணுங்கிற விலையை கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஸோ அதெல்லாம் நம்மளுடைய இந்த வேத ஜோ இந்திய ஜோதிட அடிப்படையில் எப்படி நமக்கு தசாபுக்திகள் வருகிறது கோச்சாரத்தில் நம்ம கிரகங்கள் எப்படி இருக்குது நமக்கு எந்த துறை நமக்கு நல்லது எப்போ நம்ம மாறலாம் எப்போ நம்ம சில முதலீடுகள் செய்யலாங்கிறதெல்லாம் தகுந்த நேரங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாற முடிவுகளை நாமல் நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஜாதக பொறுத்து நம்ம செயல்படும் பொழுது தேவையற்ற எதிர்நீச்சல் செயல்களும் டிலேஸ் அண்ட் டினேல்ஸ் இன் லைஃப்பை நம்ம அவாய்ட் பண்ணி எளிதில் நம்ம என்ன என்ன நினைக்கிறோமோ எது மாதிரி பிளான் பண்ணுறோமோ அதில் வந்து எந்த விதத்திலும் தவறுகள் இல்லாமல் குறைந்த சேதாரங்கள் குறைந்த செலவுகள் மூலமாக தேவையற்ற செயல்கள் செய்து வீண் விரயங்கள் வீண் டைம் வேஸ்ட் எல்லாம் செய்யாமல் எந்த விஷயத்தை நம்ம வந்து செய்ய நினைக்கிறோமோ நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகராக நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி துறையில் இருக்கிறவங்களாக இருந்தால் எந்த நேரத்தில் வேலை மாறலாம் எந்த நேரத்தில் ஆன்சைட் நம்ம அப்ளை பண்ணி போகலாம் அல்லது திருமணம் எதிர்பார்க்க கொண்டு இருக்கிறவங்களுக்கு எந்த நேரத்தில் திருமணம் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது எப்போ நம்ம கடன்லாம் அடையும் அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கை சம்பவங்களை திட்டமிட்டு செயல்படுவேனால் வாழ்க்கையில் எளிதில் பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்